Hello all, welcome to Sumis health and beauty. முருங்கைக்கீரையில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது விட்டமின்கள், மினரல்கள், அமினோ அமிலங்கள் ஆகியவை நிறைந்த ஒரு உணவாகும். இதில் போதுமான அளவு விட்டமின் ஏ, சி மற்றும் இ, கால்சியம், பொட்டாசியம் மற்றும் புரதங்கள் நிறைந்துள்ளது. முருங்கைக்கீரையின் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனும் கொடுத்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் தொடர்ந்து தங்களுடைய அன்றாட உணவு முறையில் முருங்கைக்கீரையை சேர்த்து கொள்வதால் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். அதேபோல் சுகப்பிரசவத்திற்கும் உதவும். முருங்கை இலைகளை நெய்யில் வதக்கி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் அதிகரிக்கும், உடல் பலம் பெறும். சர்க்கரை நோயாளிகளுக்கு முருங்கையை போன்ற மாமருந்து இந்த உலகில் வேறெதுவும் இல்லை. முருங்கை இலைகளை சேர்த்து மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் கை, கால், உடம்பின் வலிகள் அனைத்தும் தீரும். ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை ஒரு டீஸ்பூன் நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் பொடித்து போட்டு தினமும் காலையில் சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். பல பெண்களும் மாதவிடாய் நாட்களில் தசைப்பிடிப்பு பிரச்சனையால் அவதிப்படுகிறார்கள். இதிலிருந்து விடுபட முருங்கை இலை பொடியை சாப்பிடலாம். ஏனெனில் இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தவும் உடலை வலுப்படுத்தவும் உதவும். முருங்கை இலையினுடைய பொடியானது மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவுகிறது. முருங்கைக்கீரையை அடிக்கடி பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் பித்த மயக்கம், மலச்சிக்கல், மந்தம் போன்றவை குணமாகும். உடல் சூடு அதிகம் உள்ளவர்கள் வாரத்தில் இரண்டு முறை முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வர உடல் சூடு தணியும். உடல் பருமன், நீரிழிவு நோய், இரத்த சோகை, இதய நோய்கள், மூட்டு வலி, கல்லீரல் தொடர்பான நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு முருங்கைக்கீரை மிகவும் நல்லது. இதனை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு பற்கள் வலிமை பெறும், ஈறுகளில் பிரச்சனை இருந்தால் சீராகும். முருங்கை இலைகளில் ஆரஞ்சு, கேரட் மற்றும் பாலை காட்டிலும் அதிக சத்துக்கள் உள்ளன. ஆணோ பெண்ணோ உடலில் குறைபாடு இல்லாவிட்டால் குழந்தை பிறப்பதற்கு எந்த தடையும் இல்லை. தற்போது அனைவரும் ஆரோக்கியமற்ற மற்றும் கலப்பட உணவுப் பொருட்களை சாப்பிடுவதால் குழந்தையின்மை பிரச்சனை அதிகரித்து வருகிறது. ஆண் பெண் இருபாலரும் தொடர்ந்து முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பிறக்கும். முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் முடி உதிர்தல் மற்றும் நரைமுடியை தடுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.